முருக பக்தர்கள் மாநாடு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் என எல் முருகன் கூறியதற்கு திருமாவளவன், செல்வ பெருந்தகை மற்றும் தமிழிசை ஆகியோர் தெரிவித்த கருத்துக்களை இப்போது காணலாம்.
தொடர்ந்து இங்கு இந்து கோயில்கள், இந்து மக்களுக்கு எதிரான விஷயங்கள் பரப்பப்பட்டு வருகிறது. அதையெல்லாம் மக்கள் பார்த்து அவங்க வந்து ஒரு வேதனையுற்று நமக்கான ஒரு ஒற்றுமையான தளம் இந்த முருக பக்தர்கள் மாநாடு என்று மக்கள் நினைத்து இந்த ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு மிக முக்கியமான மாநாடாக இந்த மாநாடு இருக்கும்.
தமிழ்நாட்டில் இவர்களின் மதவாத அரசியலுக்கு ஒருபோதும் மக்கள் மயங்க மாட்டார்கள். முருகனும் மயங்க மாட்டார். தமிழ்நாட்டு கடவுள் முருகன் மதவாதிகளை விரட்டி அடிக்கக்கூடியவர். சங்கிகளுக்கு தமிழகத்தில் இடமில்லை என்பதை வரவிருக்கிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் உறுதிப்படுத்துவார். ஆகவே அவர்கள் என்ன மாநாடுகளை போட்டாலும் அது தமிழ்நாட்டில் ஈடுபடாது.
இல்ல, மதவாத அரசியல்னா நான் என்ன கேட்கிறேன், நீங்க ஏன் முருகன் மாநாடு நடத்துறீங்க? நாங்க எப்பவுமே முருகனை கும்பிடுறவங்க தான். நாங்க எப்பவுமே முருகனை கும்பிடுபவர்கள். முருகனை கும்பிடுறதுல தப்பு இல்லை. ஆனா நீங்க முருகனை பத்தி நம்பிக்கை இல்லைன்னு சொல்லிட்டு முருக மாநாடு நடத்துனதுதான் மக்களுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. அதனால அண்ணன் திருமாவளவன் கவலைப்பட வேண்டாம். எங்களதெல்லாம் மனிதத்துவம், மதவாதம் கிடையாது, மனிதத்துவம்.
மக்கள் இன்னைக்கு அச்சத்தோட பதட்டத்தோட வச்சுக்கணும்னு ஆர் எஸ் எஸ் பிஜேபியும் விரும்புது. அதுக்காக தான் இந்த முருகர் மாநாடு எல்லாம் நடத்துறாங்க. எதுக்காக, என்ன தேவை இருக்கு? ஏற்கனவே மாண்புமிகு அறநிலையத்துறை அமைச்சர் மாண்புமிகு சேகர் பாபு முருகர் மாநாடை பழனியில நடத்தினார். இப்ப இவங்க நடத்த வேண்டியதுக்கு என்ன தேவை இருக்கு? நடத்தணும்னா தமிழ் கடவுளான முருகருடைய மாநாட்டை குஜராத்ல நடத்தணும், உத்தரப்பிரதேசத்துல நடத்தணும், ராஜஸ்தான்ல நடத்தணும், மத்திய பிரதேச நடத்தணும். அதுதான் வந்து சமத்துவம். அதுதான் வந்து இந்து கடவுள்களை நாங்கள் சமமாக பார்க்கிறோம் என்று பாஜகவுடைய செய்தியா இருக்கும். ஆனா அரசியல் செஞ்சு மக்களை எப்பவுமே அச்சத்துல வச்சிருக்கிறது, பதட்டத்துல வச்சிருக்கிறது பாஜக.